நாகாலாந்து ஆளுநர் இ ல கனேசன் அவர்களுக்கு கோவையில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. கோவை வடகோவை பகுதியில் உள்ள குஜராத் சமாஜ் அரங்கில் மறைந்த நாகாலாந்து ஆளுநர் மற்றும் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான இ ல கனேசன் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் புகழஞ்சலி செலுத்தினர். மேலும் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடனான சந்திப்புகளை நினைவு கூர்ந்த அவர்கள் பின்னர் அனைவரும் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தினர்.
Ram Jaya Jaya Shri Ram Jaya Ram Jaya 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 Ram. Shri Ram Jaya Ram. Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram. Jaya Jaya Ram. Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram.